அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சூப்பரான உளுத்தங்களி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு கிளாஸ் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம், உடைச்ச உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த உளுத்தம்பருப்பில் வச்சு உளுத்தங்களி செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு பானையில் இந்த உளுத்தம்பருப்பை கொட்டிட்டு நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த உளுத்தம்பருப்பு வந்து லைட்டாக கலர் சேஞ்சஸ் ஆகி வந்துட்டுருக்கு. இன்னும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்க, முன்னைக்கு விட இப்போ நல்லா அந்த உளுத்தம்பருப்பு நல்லா கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கு. நம்ம இந்த உளுத்தம்பருப்பு நல்லா வ- வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்க, முன்னைக்கு விட இப்போ நல்லா அந்த உளுத்தம்பருப்பு நல்லா வ வறுபட்டுருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்க, இப்போ நல்லா அந்த உளுத்தம்பருப்பு நல்லா கலர் சேஞ்சஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது நல்லா ஆறிடட்டும் அந்த உளுத்தம்பருப்பு. இப்போ பாருங்க, நல்லா ஒரு பிளேட்டில் வச்சு இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த உளுத்தம்பருப்பு எடுத்து அதே கிளாஸில் நீங்கள் வந்து அரிசி எடுத்துக்கோங்க, கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ அதே பானையில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த இந்த அரிசியும் வந்து நல்லா கலர் சேஞ்சஸ் ஆகிட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து பச்சரிசி எடுத்திருக்கோம். இப்போ உளுத்தம்பருப்பும் அந்த அரிசியும் நல்லா ஆறிடட்டும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா உளுத்தம்பருப்பும் அரிசியும் நல்லா ஆறிச்சு. இப்போ நம்ம ஃப்ளேவருக்காக சுக்கு ஏலக்காவும் போட்டுக்கலாம். நம்ம அரைக்கும் போது அந்த உளுத்தங்களி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க வறு வறுத்து வச்சிருக்க உளுத்தம்பருப்பு, அரிசி, ஏலக்காய், சுக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்களா. இப்போ பாருங்கள், நாங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நாங்கள் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க உளுத்தங்களி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் அரைச்சி வைக்கும் போது நம்ம ஒரு கிளாஸ் எங்களுக்கு அந்த உளுத்தம் பவுடர் எடுத்து வச்சுருக்கு. நாங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுட்டு இப்போ நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவில் கொட்டிட்டு நான் ஒரு கிளாஸ் மாவுக்கு நாங்கள் இன்றைக்கி மூணு கிளாஸ் டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஃப ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இது கட்டி கரையிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுடலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நீங்கள் வந்து கிளறிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அரைச்சிருக்கிற நம்ம வறுத்துருக்கனால கட்டி அவ்வளோக்கா இருக்காது. நம்ம அப்படியே செஞ்சால் கட்டி நிறைய, நம்ம அரைச்சிருக்கனால அவ்வளோக்கா கட்டி வராது. நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நாங்கள் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். அந்த தண்ணி ஊற்றும் போது அந்த உளுந்தோட வாசம் நல்லா மணமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அது நல்லா கைப்பட விளையாடிக்கு நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சமாக அந்த இந்த உளுந்து நல்லா நம்மளுக்கு வந்து கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம இன்னும் நல்லா கைப்பட நல்லா கிண்டிக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நாங்கள் நல்லா கி கிண்டிட்டோம். இப்போ பாருங்கள், நீங்கள் இதிலே நீங்கள் வந்து பாகை நீங்கள் காய்ச்சிட்டு செக்கில் ஆடின நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி அப்படி செய்யலை. இப்போ பாருங்கள், அந்த நல்லா உளுத்தங்களி நல்லா வெந்துருச்சு. அந்த மாவு நல்லா வெந்துட்டு அப்புறமேட்டு நீங்கள் வந்து பாகு அப்புறம் அந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நீங்களே ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா அப்படி நீங்கள் கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா கை விடாமல் கிளறனால இன்றைக்கி அடி பிடிக்கல. இப்போ பாருங்கள், உளுத்தங்களி நல்லா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது நல்லா அந்த மாவு வெ அந்த வெந்து வரும்போது அந்த உளுந்து பச்சரிசி வாசம், ஏலக்காய் சுக்கோட வாசம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து ஒரு த த கையை நீங்கள் வந்து தண்ணியில் நீங்கள் நனைச்சி தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நாங்கள் தொட்டு பார்க்குறோம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் லைட்டாக ஒரு குழி பறித்து விட்டுக்கோங்க. குழி பறிச்சுட்டு செக்கிலாட்டின நல்லெண்ணெயை அதில் ஊற்றிட்டு நல்லா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளைப்பாகு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம அந்த நாட்டு சர்க்கரை போட்டுட்டு அந்த சுட சுட நீங்கள் போடுங்க, அப்போ தான் அந்த வெல்லம் நடக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த உளுத்தங்களி சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. அதே மாதிரி இந்த உளுந்தில் வந்து எலும்பு சத்து நிறைய இருக்குது. இந்த ஏஜ் அட்டன் பண்ண பெண்கள்லாம் இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த எலும்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டுட்டு ட்ரை பண்ணுங்கள். Bye friends.